கிழிப்போம், கிழிப்போம். அராஜக வாதத்தையும் கலைப்பு வாதத்தையும் இதை கிழிப்போம், இதை கிழிப்போம். வேண்டாம் பிஜேபி, வேண்டாம் பிஜேபி. உயர்த்தி பிடிப்போம். ஆர்எஸ்எஸ் பாஜக, ஆர்எஸ்எஸ் பாஜக.
Vinavu Facebook லைவ் மட்டும் பார்க்குறீங்க. ஒரு லைவ் வரலையா? Vinavu பக்கம். தோழர், பின்னாடி முழக்கம் எடுக்கிறாங்கல்ல, முன்னாடி ஒருத்தவங்க நின்று முழக்கம் சொன்னா சரியா இருக்கும். பின்னாடி ஒருத்தவங்க, முன்னாடி ஒருத்தவங்க. உயர்த்தி பிடிப்போம்.
நக்சல்பாரி புரட்சியாளர் வேண்டாம் பிஜேபி, வேண்டும் ஜனநாயகம், கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம், பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம். செல் வணக்கம், செல் வணக்கம், நக்சல்பாரி புரட்சியாளர் தோழர் சம்பத்துக்கு செல் வணக்கம், செல் வணக்கம். வெல்லட்டும், வெல்லட்டும், மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை, வெல்லட்டும், வெல்லட்டும். பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக வாழ்நாளை அர்ப்பணித்த தியாகிகளே, மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். உங்கள் தியாகத்தை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
முன்னாடி ஒரு முழக்கம் ஒரு பின்னாடி சொல்றதை வாங்கி ஒருத்தவங்க முன்னாடி கொடுத்தாங்கன்னா இவங்க சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். விடுங்க. பின்னாடி பேக்ல நடக்க முடியாது.
நான் போறேன் தான் போனேன். கையாட்டும் போது வாங்க. உயர்த்தி பிடிப்போம்.
வணக்கம் வணக்கம். நக்சல்வாதி புரட்சியாளர் எங்கள் தோழர் சம்பத்துக்கு வணக்கம் வணக்கம். ஆர் எஸ் எஸ் பாஜக முறியடிப்போம் முறியடிப்போம். வேண்டாம் பிஜேபி. கட்டி அமைப்போம் கட்டி அமைப்போம்.
வணக்கம் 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 வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்
நக்சல்பாரி புரட்சியாளர்
தோழர் சம்பத்துக்கு
தோழர் சம்பத்துக்கு
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக
பாட்டாளி வர்க்க விடுதலைக்காக
வாழ்நாளை அர்ப்பணித்த
வாழ்நாளை அர்ப்பணித்த
தியாகிகளே தியாகிகளே
தியாகிகளே தியாகிகளே.
மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். உங்கள் தியாகத்தை உங்கள் தியாகத்தை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். அணைய விடும், அணைய விடும், அணைய விடும், அணைய விடும். கம்யூனிஸ்ட் செஞ்சுடரை, கம்யூனிஸ்ட் செஞ்சுடரை.
வாதத்தை சிறை கிழிப்போம், சிறை கிழிப்போம், உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனையை,
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனையை,
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்,
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
செம் வணக்கம், செம் வணக்கம்,
செம் வணக்கம், செம் வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்,
நக்சல்பாரி புரட்சியாளர்
முதுவன் பால சம்பத்துக்கு,
முதுவன் பால சம்பத்துக்கு
செம் வணக்கம், செம் வணக்கம்,
செம் வணக்கம், செம் வணக்கம்.
R S S பாஜக,
R S S பாஜக,
அம்பானி அதானி பாசிசம் முடிங்க. ஆர் எஸ் எஸ் பாஜக,
R S S பாஜக,
அம்பானி அதானி பாசிசம் முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
வேண்டாம் பிஜேபி,
வேண்டாம் பிஜேபி,
முடிய போகிற இடத்துல போய் பேசலாமா?
கட்டி அமைப்போம், கட்டி அமைப்போம்.
சொல்ல முன்னாடி நிக்க சொல்லுவாங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் போதுமா?
சிறை கிழிப்போம், சிறை கிழிப்போம், உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம்.
மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை
உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். வணக்கம், வணக்கம்,
வணக்கம், வணக்கம்.
நக்சல்பாரி புரட்சியாளர்,
நக்சல்பாரி புரட்சியாளர்
தோழர் சம்பத்துக்கு.